நம்மளோட சைட்டில் ரூஃப் காங்கிரீட் ஒர்க் போடுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ரூஃபோட சட்ரிங் ஒர்க் ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ரூஃபோட வால் அப்புறம் ரூஃப் சீட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிக்கிறோம். அது எதுக்காக அப்படின்னா ரொம்ப ஹீட்டாக இருக்க லக்கில் நம்ம காங்கிரீட் போடும்போது காங்கிரீட் பால் எல்லாமே அதை உறிஞ்சிரும். அந்த ரீசனுக்காக தான் ரூஃப் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே தண்ணி பிடிக்கிறோம். ரூஃப் எல்லாமே லெவலாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் ரூஃப் காங்கிரீட் போட ஸ்டார்ட் பண்ணணும். காங்கிரீட் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எண்டு வரையும் மிக்சிங் ரேஷியோ ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு சைட் இன்ஜினியர் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் காங்கிரீட்டோட மிக்சிங்கில் வாட்டரோட லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஸோ இது எல்லாமே ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் மிக்சிங் ரேஷியோ கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக மெட்டீரியல். ரூஃப் காங்கிரீட் ஒர்க் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். என்ன ரீசன் அப்படின்னா ஒரு சில நேரம் ரூஃப் காங்கிரீட் அன்னைக்கு மெட்டீரியல் அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா டிலே ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு நாள் முன்னாடியே நம்ம ரூஃப்க்கு தேவையான மெட்டீரியல்லாம் அரேஞ்ச் பண்ணும்போது என்ன டைமில் நம்ம ஷெட்யூல் பண்ணுறோமோ அந்த டயத்தில் ஸ்டார்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ப்ராப்பராக வெதரிங் செக் பண்ணிட்டு தான் ரூஃப் காங்கிரீட்டோட டேட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெதரிங் செக் பண்ணாமல் ரூஃப் காங்கிரீட் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சில நேரம் மழையினால் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகுது. ரூஃப் காங்கிரீட் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ப்ராப்பராக வைப்ரேட்டர் யூஸ் பண்ணணும். ஸோ இது எல்லாமே ப்ராப்பராக நம்ம மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.